அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரட்சகன் சீரீஸில் வந்து ஜிகே டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து புது வருஷம் வந்து பார்த்திங்கன்னா பிறந்துருச்சு. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வந்து நல்ல ஒரு தீர்மானம், ரெசல்யூஷன் வந்து பார்த்திங்கன்னா வந்து எடுத்திருப்பீங்க. இந்த வாட்டி கண்டிப்பாக நீங்கள் ஜிடி பாஸ் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு வந்து பார்த்திங்கன்னா தீர்மானம் எடுத்திருப்பீங்க. ஸோ அதற்கு வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருங்க, உழைச்சிட்டே இருங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வந்து வெற்றி உங்களை வந்து பார்த்திங்கன்னா வந்து தேடி வரும். ஓகேவா? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து ஜிகேல twenty five questions. Okay, so அதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். In which year did Lord Curzon order the partition of Bengal? எந்த ஆண்டு கர்சன் பிரபு வங்காளத்தை பிரிக்க உத்தரவிட்டார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வங்காளம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த காலத்தில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பகுதியாக இருந்தது. ஏன் அப்படின்னா முக்கியமான தேசிய நிகழ்ச்சிகள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஸோ அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆச்சு. ஓகேங்களா? அதாவது முக்கிய தேசிய தலைவர்களும் வந்து பார்த்திங்கன்னா அங்கே தான் உருவானாங்க. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பிரிட்டிஷ்காரங்களுடைய ஒரு முக்கியமான ரூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டிவைட் அண்ட் ரூல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பிரித்தாளும் கொள்கை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் கர்சன் பிரபு என்ன பண்ணுறாருன்னா வந்து பார்த்திங்கன்னா வந்து வங்காளத்தை வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாக பிரிக்கிறார். ஓகேங்களா? ஸோ ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து East Bengal. Okay, East Bengal அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிழக்கு வங்காளம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வந்து வெஸ்ட் பெங்கால் அதாவது மேற்கு வங்காளம். கிழக்கு சைடு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வந்து முஸ்லீம் மெஜாரிட்டி அதிகமாக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அதை முஸ்லீம்கள் பகுதி என்றும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேற்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்துக்கள் அதிகமாக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸோ அது இந்துக்களாக வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணியிருப்பாருன்னா வந்து வங்காளத்தை ரெண்டாக பிரிச்சிருப்பார். ஓகேங்களா? ஸோ இது வந்து எந்த வருஷம் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வங்காளம் மீண்டும் இணைந்தது. எந்த வருஷம் இணைஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இணைஞ்சிருச்சு. ஓகேவா? அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏ, பிரிஞ்சது எப்போன்னு தான் கேட்குறாங்க. ஸோ நெக்ஸ்ட் ரெண்டாவது பாருங்களேன். So what is the name of the action taken by the Indian government to evacuate stranded Indian citizen in Sudan? ஓகேவா? ஸோ சூடானில் நடந்த ஒரு உள்நாட்டு கலவரம். ஸோ இந்த உள்நாட்டு கலவரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வந்து பாதிக்கப்பட்டாங்க. ஸோ அந்த மக்கள் அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அங்கூர் மக்களும் பாதிக்கப்பட்டாங்க, இந்திய மக்களும் பாதிக்கப்பட்டாங்க. அவங்கள காப்பாற்றுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க. அந்த நடவடிக்கையின் பேர் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆப்ரேஷன் காவேரி அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து துருக்கியில் கடந்த அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி மாதம் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நிலநடுக்கம் நடந்தது. அப்போ இருக்கிற அங்கே இடிபாடுகளுக்கு இடையில நடுவில் மாட்டிக்கின மக்களை காப்பாற்றுறதுக்காக ஸோ ஒரு ஆப்ரேஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் கவர்மெண்ட் வந்து போட்டிருப்பாங்க. அது என்ன ஆப்ரேஷன் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா வந்து கூகுள் பண்ணி கீழே என்ன பண்ணுங்கன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் ரெண்டாவது கேன்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சி, ஆப்ரேஷன் காவேரி.
ஸோ நெக்ஸ்ட் மூணாவது, which Indian personality was given knighthood by the British monarch but he returned it after the Jallianwala Bagh massacre? ஓகேவா? ஸோ அதாவது யார் வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் அரசால் கொடுக்கப்பட்ட நைட்வுட் பட்டம் திரும்பி கொடுத்துட்டாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் தான் என்ன பண்ணியிருப்பாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி கொடுத்துருப்பார். ஓகேங்களா? ஸோ ஜாலியன் வாலாபாக் படுகொலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பதிமூணு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் என்ன ஆயிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜென்ரல் ஓ டயர் அப்படின்ற ஒரு ஆள் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வந்து சுட்டு கொண்டிருப்பாங்க. ஓகேங்களா? பட் ஆனால் வந்து அஃபீஷியலாக எவ்வளோ பேர் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கொன்னோம் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் உண்மையாக அவங்க எவ்வளோ பேர் கொண்டிருப்பாங்க? ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்களை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டிருப்பாங்க. இந்த கொலைகளெல்லாம் பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரவீந்திரநாத் தாகூர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல நிறுவனர்னா தன்னுடைய நைட்வுட் பட்டத்தை என்ன பண்ணுறாரு, துறந்துறாரு. ஓகேங்களா? ஸோ இது எப்போ நடந்ததுன்னு கேட்டாங்கன்னா வந்து பதிமூணு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் என்ன ஆயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நடந்திருக்கும். இதற்கு காரணமாக ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு காரணமாக இருந்த சட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரவுலட் சட்டம். பின்னாடி பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ அப்போது மூணாவது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரவீந்திரநாத் தாகூர். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாலாவது, In which country is the thirty first member of NATO Security Alliance? NATO பாதுகாப்பு கூட்டணியில் முப்பத்தோராவது உறுப்பினராக சேர்ந்துள்ள நாடு எது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நேட்டோ அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாதுகாப்பு அமைப்பு. ஓகேவா? ஸோ நேட்டோ அப்படின்னா நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன், அதாவது வட அட்லாண்டிக்கில் இருக்கிற எல்லா கண்ட்ரியும் சேர்ந்து இருக்கிற ஒரு குரூப் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நேட்டோ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஸோ இதில் உக்ரைன் இணைய போகும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போர் வந்தது. ஓகேங்களா? அதில் முப்பத்தி ஓராவதாக இணைந்த இப்போ நாடு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபின்லாந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து இணைஞ்சிருக்கு. ஸோ இது வந்து உங்களுக்கு கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ நாலாவது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து B Finland. Okay, so next அஞ்சாவது பாருங்களேன், the mother of Mahatma Gandhi was, Mahatma காந்தியின் தாய் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ மகாத்மா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பது அக்டோபர் ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போர்பந்தர் குஜராத்தில் வந்து பிறந்திருப்பார். ஸோ அவருடைய அம்மா பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து புத்லிபாய் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அம்மா பேர். அப்போ அஞ்சாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ புத்லிபாய். நெக்ஸ்ட் ஆறாவது பாருங்க, In whose name is a honorary entrance at the Sydney cricket ground? Sydney cricket மைதானத்தில் கௌரவ நுழைவாயில் யாருடைய பெயரில் அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ என்ட்ரன்ஸ் யாருடைய பேரில் இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சச்சின் டெண்டுல்கருடைய ஒரு சிலையை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து வச்சு அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த சிட்னி கிரிக்கெட் ஸ்டே கிரவுண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆஸ்திரேலியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருக்கு. ஓகே, அப்போ ஆறாவது கேன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பி சச்சின் டெண்டுல்கர்.
ஸோ நெக்ஸ்ட் ஏழாவது, who was affectionately called the the grand old man of India? ஓகேவா, த இந்தியாவின் முதுபெரும் மனிதர் என்று அழைக்கப்படும் நபர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து தாதாபாய் நௌரோஜி அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவின் முதுபெரும் மனிதர் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அழைச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல்வேறு சாதனைகள் படைச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய புக்கை வந்து எழுதியிருக்காரு. அதில் வந்து ரொம்ப முக்கியமான புக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வறுமையும் பிரிட்டிஷ் தன்மை எல்லா ஆட்சியும் அப்படின்ற ஒரு புக் எழுதியிருக்காரு. ஓகேங்களா? British poverty and un British rule in India அப்படின்ற ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புக் எழுதியிருக்கிற யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தாதாபாய் நௌரோஜி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து தேசிய வருமானத்தை முதன் முதல்ல கணக்கிட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தாதாபாய் நௌரோஜி தான். ஓகேங்களா? அதனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபாதர் ஆஃப் நேஷனல் இன்கம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஓகே, அப்போ ஏழாவது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ தாதாபாய் நௌரோஜி. ஓகேங்களா? முதுபெரும் மனிதர் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் எட்டாவது பாருங்க, who is a new president of Bangladesh? வங்காளதேசத்தின் வங்கதேசத்தின் புதிய அதிபர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முகமது சஹாபுதீன் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பங்களாதேஷ்க்கு புதிய பிரசிடெண்ட்டாக என்ன இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எலெக்ட் ஆயிருக்கார். ஓகேங்களா? ஸோ இந்தியாவை சுற்றி இருக்கிற அண்டை நாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரதமரோ இல்லை பிரசிடென்ட்டோ யாருன்னா எலெக்ட் ஆனாங்கன்னா அதை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கொஷின்ஸ் கேட்குறாங்க. ஸோ அந்த வகையில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பங்களாதேஷ் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அப்போது எட்டாவது கேன்சர் என்னது? முகமது சஹாபுதீன். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஒன்பதாவது பாருங்க, in which year was a non cooperation movement launch? ஒத்துழையாமை இயக்கம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரவுலட் சட்டம் எப்போ வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது மார்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கும். ஓகேவா? அதை தொடர்ந்து ஏப்ரல் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்திருக்கும். இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கிலாபத் இயக்கம் அப்படின்றது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். ஓகேங்களா? இது எல்லாம் ஒன்று சேர்ந்தது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நான் கோஆப்ரேஷன் மூவ்மெண்ட். ஓகேங்களா? ஒத்துழையாமை இயக்கம் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பண்ணிருப்பாங்க. எந்த வருஷம் பண்ணியிருப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. யார் பண்ணியிருப்பாங்கன்னா மகாத்மா காந்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருப்பார். அப்போ ஒன்பதாவது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பத்தாவது, where is Gaja Utsav two thousand twenty three schedule to be held? Gaja Utsavam ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்ற நிகழ்வு எங்கு நடைபெற திட்டமிடப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எங்கே அப்படின்னா வந்து காசிரங்கா தேசிய பூங்கா. ஸோ இது எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து காசிரங்கா நேஷனல் பார்க் எங்கே இருக்குன்னா அசாமில் இருக்குது. இந்த கஜா உற்சவம் யாருக்காக நடத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எலிஃபென்ட் யானைகளுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நடத்தப்பட்டது. ஓகேவா? அப்போ பத்தாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி காசிரங்கா நேஷனல் பார்க். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பதினொன்றாவது பாருங்க, when did the Quit India movement start? வெள்ளையனே வெளியேறு இயக்கம் எப்போது தொடங்கியது? ஓகேவா? ஸோ வெள்ளையனே வெளியேறு இயக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எதனுடைய வெளிப்பாடாக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இரண்டாம் உலகப் போரினுடைய வெளிப்பாடாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்தியாவில் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் நடந்தது. ஓகேங்களா? என்ன சார் அப்படின்னா இந்த இரண்டாம் உலகப் போரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பிரிட்டிஷ்க்கும் ஜப்பானுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சண்டை இருந்தது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜப்பான்காரங்க என்ன இருந்தாங்க அப்படின்னா வந்து அவங்களுடைய இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வெற்றி பெறுற மாதிரி இருந்தது. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜப்பான்காரங்க இந்தியாவை நோக்கி படையெடுக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது இருந்தது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பிரிட்டிஷ் இருக்கிறதுனால தானே வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான்காரங்க இந்தியாவுக்கு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜ மகாத்மா காந்தி என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வெள்ளையனே வெளியேறு அப்படின்ட்டு வந்து சொல்லுவார். எப்போ சொல்லியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பார். இதில் தான் வந்து செய் அல்லது செத்துமடி அப்படின்ற ஒரு வாக்கியத்தை என்ன பண்ணியிருப்பாருன்னா வந்து சொல்லியிருப்பார். அப்போது பதினொன்றாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. சரி, நெக்ஸ்ட் பன்னெண்டாவது பாருங்க. Who is the first Indian Air Force woman to fly Rafale fighter jets? ஓகேங்களா? ரஃபேல் போர் விமானங்களை ஓட்டிய இந்திய விமானப்படையின் முதல் பெண்மணி யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஷிவானி சிங் அப்படின்றவங்க. ரொம்ப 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 முக்கியமானது. ஓகேங்களா? ரஃபேல் போர் விமானங்களை ஓட்டின முதல் பெண் யாருன்னு கேட்பாங்க. யார்? ஷிவானி சிங். அப்போ பன்னெண்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து C Shivani Singh. So next பதிமூணாவது பாருங்க. Who among the following was establish the depressed class association? பின் வருபவர்களில் தாழ்த்தப்பட்ட வகுப்பு சங்கத்தை நிறுவியவர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின். யார் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அம்பேத்கர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணியிருப்பார். எந்த வருஷம் பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த தாழ்த்தப்பட்ட வகுப்பு சங்கத்தை என்ன பண்ணியிருப்பாருன்னா அவர் வந்து நிறுவியிருப்பார். ஓகேங்களா? தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக இந்தியா லெவலில் போராடின ஒரு தலைவர் யார் அப்படின்னா வந்து அம்பேத்கர். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் சட்ட அமைச்சராகவும் இருந்திருப்பார். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்தையும் என்ன பண்ணியிருப்பாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து இயற்றியிருப்பார். அப்போ பதிமூணாவது கேன்சர் வந்து பார்த்திங்கன்னா என்னது? யார்? பிஆர் அம்பேத்கர். ஆப்ஷன் சி தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டு. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பதினாலாவது பாருங்கள். In the context of the national movement in India, when was the Poona Pact signed? ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பூனா ஒப்பந்தம் எப்போது கையெழுத்தானது அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ வட்டமேசை மாநாடுகள் மொத்தம் ஒரு மூணு வட்டமேசை மாநாடு நடக்கும். ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ண மாட்டாங்கன்னா வந்து எந்த தலைவர்களும் கலந்துக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டாவது வட்டமேசை மாநாடு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் நடக்கும். ஓகேங்களா? இந்த முப்பத்தி ஒன்றில் நடக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வந்து கார்வின் காந்தி இர்வின் ஒப்பந்தம் வந்து பார்த்திங்கன்னா நடக்கும். அதாவது அந்த காந்தி இர்வின் ஒப்பந்தம் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து காந்தி அந்த சட்ட மறுப்பு இயக்கம், அதாவது உப்பு சத்தியாகிரகத்தை விடணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் கலந்துக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அந்த சுதந்திரத்தை பற்றி வந்து பார்த்திங்கன்னா லண்டனில் போய் பேசுகிறதா வந்து பார்த்திங்கன்னா இருந்தது. அதுதான் வந்து காந்தி இர்வின் ஒப்பந்தம். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் காந்தி கலந்துக்கிறாரு. அதற்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக இல்லை. ஓகேங்களா? இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் பிரதமர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வகுப்புவாத இடஒதுக்கீடு, கம்யூனல் அவார்டு ஒன்று அறிவிச்சிருவார். அது யாருக்கு சாதகமாக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டிப்ரெஸ்டு கிளாஸ், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு சாதகமாக இருந்தது. அதை எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து உண்ணாவிரதம் இருந்திருப்பார். யாருன்னா வந்து காந்தி. ஓகேங்களா? அப்புறமா காந்திக்கும் நேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நடந்த ஒப்பந்தம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூனா ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? என்ன அப்படின்னா அந்த வகுப்புவாத இடஒதுக்கீடை வந்து பார்த்தீங்கன்னா வந்து காந்தி வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அக்செப்ட் பண்ணுவார். ஒரு சில கண்டிஷன்லாம் வச்சு அக்செப்ட் பண்ணிப்பார். அந்த கா கண்டிஷன் என்ன அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பூனா ஒப்பந்தத்தில் போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? யார் யாருக்கு இடையில நடந்தது? காந்திக்கும் அம்பேத்கருக்கு இடையில நடந்தது. எந்த வருஷம் நடந்தது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் நடந்தது. அப்போ பதினாலாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி நைன்டீன் தேர்ட்டி டூ. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பதினஞ்சாவது, the Poona Pact nineteen thirty two was signed between. இப்போ தான் பார்த்தோம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, யார் யாருக்கு நடுவில் அப்படின்னா வந்து அம்பேத்கர், அதுக்கப்புறமா யார், காந்திக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பதினாறாவது, okay, the third round table conference was held in the year dash. மூன்றாவது வட்டமேசை மாநாடு டேஷ் ஆண்டில் நடைபெற்றது. எந்த வருஷம் நடந்திருக்கும் அப்படின்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் நடந்திருக்கும். ஓகே, ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து யாருமே போய் கலந்துட்டு இருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ எல்லா காங்கிரஸ் மெம்பர்ஸும் கலந்துக்கின இரண்டாவது எந்த எந்த வட்டமேசை மாநாட்டு போயிருப்பாங்கன்னா இரண்டாவது வட்டமேசை மாநாட்டுக்கு மட்டும் தான் போயிருப்பாங்க. ஒன்றுக்கும் மூணுக்கும் யாருமே போயிட்டு இருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஆனால் வந்து அம்பேத்கர் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூன்று வட்டமேசை மாநாடுகளும் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பங்கு பெற்றிருப்பார். இது வந்து உங்களுக்கு கொஸ்டின் கேட்கலாம், மூன்று வட்டமேசை மாநாடுகளும் பங்கு பெற்ற நபர் யார் அப்படின்னு வந்து கேட்கலாம். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அம்பேத்கர் தான் பங்கு பெற்றிருப்பார். ஓகேவா? அப்போ பதினாறாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பதினேழாவது பாருங்க, who is author of Sachin at fifty. ஓகேங்களா? சச்சின் டெண்டுல்கர் உங்களுக்கு தெரியும், மாஸ்டர் பிளாஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் பிறந்திருப்பாரு. ஸோ கடந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவருக்கு ஐம்பதாவது பிறந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடினாங்க. ஓகேங்களா? ஸோ அவருடைய ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சச்சின் அட் ஃபிஃப்டி அப்படின்ற ஒரு புக்கு வெளியானது. அதை எழுதினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மஜும்தார் அப்படின்றவர் என்ன பண்ணியிருப்பார்னா வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருப்பார். அப்போ பதினேழாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து B Majumdar. Okay, so next பதினெட்டாவது. ஸோ பதினெட்டாவது பாருங்க, Rajghat is a memorial of dash. Rajghat என்பது டேஷ் நினைவு சின்னமாகும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ காந்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜனவரி முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் என்ன ஆனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாதுராம் கோட்சே அப்படின்ற ஒரு ஆளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுட்டுக் கொல்லப்பட்டார். ஓகேங்களா? ஸோ அவர் புதைச்ச இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ராஜ்காட் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நியூ டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? அவர் சுடப்பட்ட நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி முப்பது. அந்த நாளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து தியாகிகள் தினமாக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கொண்டாடுறோம். ஓகே, ஸோ அப்போ பதினெட்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சி மகாத்மா காந்தி. ஓகே, இப்போ பதினெட்டாவதுக்கு என்னது? சி. ஸோ நெக்ஸ்ட் பத்தொன்பதாவது பாருங்க, in which month of nineteen fifteen did Mahatma Gandhi finally return from South Africa after successful agitation against the racist regime? ஓகேங்களா? ஸோ இனவெறி ஆட்சிக்கு எதிரான வெற்றிகரமான போராட்டத்திற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் பதினைந்தாம் ஆண்டு எந்த மாதத்தில் மகாத்மா காந்தி தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியா திரும்பினார்? ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின். ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா காந்தி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பதில் பிறந்திருப்பார். அதுக்கடுத்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா போயிருப்பார். திருப்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்திருப்பார். எப்போ வந்திருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி ஒன்பதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருப்பார். ஓகேங்களா? இந்த ஜனவரி ஒன்பதை தான் நம்ம என்ன கொண்டாடுறோம் அப்படின்னா வந்து வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம் கொண்டாடிட்டு இருக்கோம். ஓகேங்களா? பிரவாசிய பாரதி திவாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா என்ஆர்ஐ டே அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. அது எப்போ வந்தார் அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க கொஸ்டின். எப்போனா ஜனவரி ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வந்திருப்பார். அப்போ பத்தொன்பதாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி ஜனவரி.
ஸோ நெக்ஸ்ட் இருபது பாருங்க. Bhagat Singh, Rajguru and Sukhdev were hanged in the year dash. Bhagat Singh, Rajguru மற்றும் சுக்தேவ் தூக்கிலிடப்பட்ட வருடம் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று மார்ச் இருபத்தி மூணாம் தேதி என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வந்து அவங்கள தூக்கில் போட்டிருப்பாங்க. எப்போன்னா மார்ச் இருபத்தி மூன்றில் என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா தூக்கில் போட்டிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இந்த தினமும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து தியாகிகள் தினம் என்று அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? மார்ச் இருபத்தி மூணு என்னது தியாகிகள் தினம்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான தலைவர் யார்? பகத்சிங். ஓகேங்களா? ஸோ எங்கே தூக்கில் போட்டிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லாகூர் ஜெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தூக்கில் போட்டிருப்பாங்க. இந்த லாகூர் ஜெயிலில் இருக்கும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புக்கு எழுதியிருப்பார், நான் ஏன் நாத்திகன் ஆனேன் அப்படின்ற ஒரு புக்கு எழுதியிருப்பார். Why I'm an atheist அப்படின்ற புக்கு யார் எழுதியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பகத்சிங். இவர் இறந்த பின்னாடி தான் அந்த புக்கை என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ இருபதாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி நைன்டீன் தேர்ட்டி ஒன். ஓகேவா? நெக்ஸ்ட் இருபத்தி ஒன்றாவது பாருங்க. Which event lead to the termination of non cooperation Khilafat movement by Gandhiji? ஓகேங்களா? எந்த நிகழ்வு காந்திஜியால் ஒத்துழையாமை கிலாபத் இயக்கத்தை நிறுத்த வழிவகுத்தது? ஓகேங்களா? ஸோ ஒத்துழையாமை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஒத்துழையாமைனா ஒன்றும் கிடையாது, ஆங்கிலேயர்களுக்கு ஒத்துழைக்கக்கூடாது, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துழையாமை இயக்கம். ஸோ அவங்களுடைய ஸ்கூலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து புறக்கணிக்கணும், அதே மாதிரி அவங்களுடைய பொருட்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து புறக்கணிக்கணும். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துழையாமை இயக்கத்தில் இருந்தது. ஸோ அது எப்போ வந்து முடிஞ்சிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி அஞ்சாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சௌரி சௌரா சம்பவம் அப்படின்ட்டு ஒன்று நடந்திருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு இருபத்தி ரெண்டு காவலர்கள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா உயிருடன் எரிச்சிருப்பாங்க. யாருன்னா மக்கள் எரிச்சிருப்பாங்க. இதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து காந்தி அகிம்சை வழியில் போகலை, வன்முறையை கையில் எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துழையாமை இயக்கத்தை என்ன பண்ணியிருப்பாருன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அது எந்த இன்சிடென்ட் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சௌரி சௌரா சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது நடந்திருக்கும். ஓகேவா? அப்போ இருபத்தொன்னாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி சௌரி சௌரா சம்பவம். ஸோ நெக்ஸ்ட் இருபத்தி ரெண்டாவது பாருங்க. When was Indian national flag adopted? இந்திய தேசிய கொடி எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஸோ எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இருபத்தி ரெண்டு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா வந்து ஸோ அடாப்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ யார் அடாப்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அரசு கான்ஸ்டிடியூவன்ட் அசம்பிளி, அவங்க தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அடாப்ட் பண்ணியிருப்பாங்க. இது ஆல்ரெடி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின். ஓகேவா? அப்போ இருபத்தி ரெண்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து D July twenty second nineteen forty seven. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் இருபத்தி மூணாவது, in which பா which of the following peasant uprisings Sardar Vallabhbhai Patel took part? பின்வரும் எந்த விவசாயிகள் எழுச்சியில் சர்தார் வல்லபாய் பட்டேல் பங்கேற்றார்? ஓகேங்களா? சர்தார் வல்லபாய் பட்டேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து குஜராத் மாநிலத்தை சார்ந்தவர். ஸோ காந்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெருங்கிய தோழராக வந்து பார்த்தீங்கன்னா வந்திருந்தார். ஓகேங்களா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இவர் தலைமையேற்று நடத்திய ஒரு போராட்டம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பர்தோலி சத்தியாகிரகா அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவர் வந்து பண்ணியிருப்பார். ஓகேங்களா? ஒரு சில புக்கிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் தேர்ட்டி இருக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுன்னு இருக்கும், அது தவறு. எக்ஸாக்ட் ஆன்சர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர். ஓகே, அதுக்கு தலைமையேற்றவர் தான் யார்? சர்தார் வல்லபாய் பட்டேல். அப்போ இருபத்தி மூணாவது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து D Bardoli Satyagraha. So next இருபத்தி நாலாவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, Swaraj party was formed by dash. Swaraj கட்சி டேஷால் உருவாக்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ சௌரி சௌரா சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். ஸோ அதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா காந்தி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ காந்தி அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியில் இருந்திருப்பாரு. ஸோ காங்கிரஸ் கட்சியில் மாற்றம் வேணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா சுயராஜ் கட்சியை ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த மாற்றம் வேணும்னு நினச்சவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மோதிலால் நேரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிஆர் தாஸ். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சுயராஜ்ய கட்சி அப்படின்ற ஒன்று ஆரம்பித்து எலெக்ஷனில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நின்று ஜெயிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரிட்டிஷ் பார்லிமெண்ட், அதாவது இந்தியாவில் இருக்கிற பார்லிமெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த சுராஜ் கட்சி எப்போ நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்குச்சு. அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் சிஆர் தாஸ் என்ன ஆயிடுறாருன்னா மறைஞ்சிடறாரு. அதுக்கடுத்து இந்த கட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெக்ளைன் ஆகுது, வீழ்ச்சி வருது. பின் நாட்களில் இந்த கட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா எதனுடன் இணைகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து காங்கிரஸ் கட்சியுடன் இணைகிறது. ஸோ இதுவும் உங்களுக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, சுயராஜ கட்சி யாரால் தோற்றுவிக்கப்பட்டது? சிஆர் தாஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மோதிலால் நேரு. அப்போ இருபத்தி ஆ நாலாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து B C R Das, Motilal Nehru. Next இருபத்தஞ்சாவது, who lead the civil disobedience movement in India? ஓகேங்களா? இந்தியாவில் சட்டமறுப்பு இயக்கத்தை வழிநடத்தியவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. சட்டமறுப்பு இயக்கம், இந்த சட்டமறுப்பு இயக்கத்தை நடத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து காந்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணியிருப்பார். ஸோ இதற்கான தீர்மானம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தீர்மானம் வந்து எடுப்பாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சட்டமறுப்பு இயக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் நடைமுறைப்படுத்துகிறாங்க. இந்த சட்டமறுப்பு இயக்கத்தினுடைய ஒரு பகுதி தான் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உப்பு சத்தியாகிரகம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காந்தி அவர்கள் வந்து பண்ணியிருப்பார். ஓகேங்களா? ஸோ அப்போ இருபத்தஞ்சாயிரம் கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மகாத்மா காந்தி. ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்ம இன்றைக்கி பார்த்த இம்பார்ட்டன்ட் டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ். எல்லாமே மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா மாடர்ன் இந்தியாவிலேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கும். ஓகேவா? ஸோ முக்கியமான பாயிண்ட்ஸை நோட்ஸ் எடுத்துக்கோங்க, தொடர்ந்து ரிவிஷன் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ ரட்சகனை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்து பயன்பெறுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.